எப்பாடி, ஒரு வழியா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுப்பா. ஜெயா, இன்னைக்கு சாமி ரொம்ப அழகா இருந்துச்சுல்ல?
ஆமாக்கா, நல்லா பச்சை கலர் சேலை, அம்மனுக்கு நல்லா எடுப்பா அழகா இருந்துச்சு. ஏ சத்யா, பூமாரி, இன்னைக்கு உங்க ரெண்டுத்துக்கு ரிசல்ட் தானே? கொஞ்சம் கூட பயம் இல்லாம இவ்வளோ தைரியமா உட்காந்துருக்கீங்க. நல்லா எழுதிருக்கீங்களோ? பூமாரியை பத்தி பிரச்சனையே கிடையாது, அவன் எப்பயுமே நல்ல மார்க் தான் எடுப்பா. சத்யா, நீ ரொம்ப தைரியமா உட்காந்துருக்க. என்ன சத்யா, பாஸ் ஆயிருவியா? ஏ மாரிசு, சும்மா இரு. அம்மாவுக்கு தெரிஞ்ச காலையிலேருந்து பரபரப்பா சுத்தி என்னையும் டென்ஷன் ஆக்கி விட்டுருவா. நான் தெரியாத மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க, நீ பேசாம இரு.
சரி வாங்க, அப்ப எல்லாம் கிளம்புவோமா? ஐயோ, மணி 7ஆச்சா? இன்னைக்கு 10th result வரையே. அம்மா கண்ணில் மட்டும் பட்டோம் நம்மளை கொன்னே விடுவா. அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அம்மா வர்றதுக்கு இங்கே எஸ்கேப் ஆயிடணும். இந்த பிள்ளைங்க ஸ்கூல் லீவ் விட்டாலும் விட்டாங்க, வீட்டுல ஒரு வேலை பார்க்க மாட்டேங்குது. இங்க அம்மா ஒருத்தி ஒத்தையில கிடப்பாளே, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறாளே, அவளுக்கு ஏதாவது உதவி உதவி செய்வோம், ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம ஏதாவது சொன்னா குறை மட்டும் சொல்லுவாளுங்கப்பா. இது என்ன சத்தம்? யார் இந்த போனை வைப்ரேட்லயே போட்டு வைக்கிறது? அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அட அக்கா. ஹலோ, ஆ சொல்லுங்கக்கா, எப்படி இருக்கீங்க? ம், என்னது இன்னைக்கு 10th ரிசல்ட்டா? ஆமா, அந்த பிள்ளை சொல்லுச்சு, நான் மறந்தே போயிட்டேன். இருங்கக்கா, ஒரு 10 நிமிஷம் நான் கேட்டு சொல்றேன். என்னது இன்னைக்கு 10th ரிசல்ட்டா? சத்யா மாடு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருந்திருக்கே. இருக்கட்டும், போய் அவளை வச்சுக்கிறேன்.
என்ன சத்யா, ரிசல்ட் வந்துச்சா இல்லையா? எல்லாருக்கும் வந்துருச்சா, உனக்கு மட்டும் வரலையாங்கோ? ஏ தெரியல மாரிசு, லோட் ஆகிட்டே இருக்கு, வர மாட்டேங்குது.
ஏ சத்யா,
ஐயா அம்மா.
சத்யா மட்டும் இன்னைக்கு 10th result என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம மறைச்சிருக்கல. உண்மையை சொல்லு, ஃபெயில் ஆயிட்டியா?
எம்மை, நான் ஒன்றும் ஃபெயில்லாம் ஆக மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு மாடி இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லாமே இருந்த?
ஆமாம், உன்ட்ட இன்னைக்கு ரிசல்ட்டு சொல்லியிருந்தா நீ காலையிலேருந்து பரபரப்பாக இருந்து என்னையும் டென்ஷன் ஆக்கி விட்டுருப்ப. அதான் சொல்லலை. எம்மா, ரிசல்ட் வந்துருச்சு. எம்மை, 500க்கு 400 மார்க் எடுத்திருக்கியம்மா.
ஐயோ அப்படி சத்யா, பரவாயில்ல, நல்ல மார்க் எடுத்திருக்க. சே, நாங்களும் தப்பா நினைச்சேன் சத்யா. இரு, அம்மா இன்னைக்கு உனக்கு பிடிச்ச பிரியாணி கிண்டி தரேன்.
வாழ்த்துக்கள் சத்யா. நான் கூட இங்கே மார்க் கம்மியாக நினச்சேன், நல்லா மார்க் எடுத்துட்டேன். இன்னைக்கு உன் காட்டில் மழை தான் போ. ஐயோ, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? இப்போ ஒரு டான்ஸ் போட்டால் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
பிள்ளையாரப்பா, நான் உன்ட்ட 400 450லாம் கேட்கல, அட்லீஸ்ட் என்னைய பாஸ் ஆக்கி விட்டுற.
ஒரு வழியா மார்க் வந்துருச்சு. பிள்ளையாரப்பா, உன்னை நம்பி தான் நான் பார்க்க போறேன். நான் பாஸ் ஆகணும். நான் பாஸ் ஆனால் ஒரு 108 தேங்காய் உடைக்கேன். 108ஆ? ஐயோ, அது காசு நிறையா செலவாகுமே. சரி, உனக்கு நான் ஒரு தேங்காய் உடைக்கேன். ஏய், நான் பாஸ் ஆயிட்டேன். சரி பிள்ளையாரப்பா, நான் அப்புறமா வந்து பார்க்கேன். முதல்ல இந்த விஷயத்தை போய் அம்மாட்ட சொல்லணும். என்ன வழியில இந்த பிள்ளை உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது? ஒருவேளை பூ மாதிரி ஃபெயில் ஆயிருப்பாளோ? ஐயா ஜாலி, அவ ஃபெயில் ஆயிட்டா நம்ம தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே. அம்மா நம்ம சொல்றத மட்டும்தான் கேட்பா. ஏ பூமாரி, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? ஃபெயில் ஆயிட்டியா? சதீஷ், நான் மார்க் ரொம்ப கம்மியா வாங்கிட்டேன்னு சொல்லி அம்மா நீ வந்துட்டாடா. இது மார்க் ரொம்ப கம்மியா? எவ்வளவு மார்க் எடுத்த பூமாரி? 480 மார்க் எடுத்தேன்டா. அதுக்கு அம்மா என்னை வஞ்சிட்டா. என்ன 480 மார்க்குக்கே அம்மா உன்னை வஞ்சாளா? அப்ப ஏன் நிலைமை?
ஏ சதீஷ், அங்கேயே நில்லு.
ஐயா, அம்மா ரொம்ப கோவமா இருக்குது போலயே. 300 மார்க் தான் எடுத்தேன்னு சொன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
ஓ, ரிசல்ட் வந்துருச்சுல, நீ ஏன் இன்னும் எனக்கு சொல்லாம இருக்க? காலையில இருந்து ஆளைய காணோம், நானும் தேடிக்கிட்டே திரியிறேன். 500க்கு 500 மார்க் கிடைக்குன்னு சொன்னியா இல்லையா?
ஆமாமா சொன்னேன்.
இப்ப மார்க் என்னன்னு சொல்லாம எங்க இருந்து போடுற?
எம்மை, நான் நல்லாதாம்மா எழுதியிருந்தேன். இந்த பேப்பர் திருத்துறவங்க சரியா எனக்கு மார்க்கே போட விட்டுட்டாங்கம்மா. இந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், எல்லாத்தையும் இது பண்ணா இவன் ஹை ஸ்கோர் எடுத்துருவான்னு சொல்லிட்டு எனக்கு மார்க்கே போடலம்மா. இந்த சதீஷ் பையன் எப்படி போய் சொல்றான்? செகண்ட் டிவிஷன் டெஸ்ட் கூட என்கிட்ட தான் வாங்கி எழுதிக்கிட்டு இருந்தான்.
அது எப்படி நீ நல்லா எழுதி அவங்க சரியா மார்க் போடாம விடுவாங்க? என்ன என்னை ஏமாத்தலான்னு பாக்கியா?
ஏம்மா, அப்படிலாம் இல்லம்மா, நான் உண்மையைத்தான் சொல்றேன்.
சரி, என்னதான் மார்க் போட்டிருக்காங்க?
ஏம்மா, நான் சொல்லுவேன், ஆனா நீ என்னை அடிக்க கூடாது.
சரி, முதல்ல மார்க் என்னன்னு சொல்லு.
எம்மாய், 500க்கு 300 மார்க்குமா.
பரவாயில்ல சதீஷ், நல்ல மார்க் தான் எடுத்திருக்க.
என்னது, இது ஒரு நல்ல மார்க்கா? ஏமா, நான் 480 மார்க் எடுத்தேன், என்னை அந்த கிளி கிழிச்ச. இவன் 300 மார்க் எடுத்துட்டு நல்ல மார்க்குன்னு சொல்ற.
பூமாரி, நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. சரி சதீஷ், போய் கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம் சரியா?
இங்க என்ன நடக்குது? அம்மாவுக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட கோவமே வரலையா? சரி, எப்ப பார்த்தாலும் ஏன் அந்த அம்மா உனக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப தெரியுதா? நான் தான் இந்த வீட்டு பிள்ளை, நீ குப்பை தொட்டில எடுத்த பிள்ளை தான். ஏ சதீஷ், அப்படி சொல்லாத. நான் அப்படிதான் சொல்லுவேன், என்ன பண்ணிக்கோ. நான் போய் சாப்பிட போறேன், பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய வியூஸ் போகுது. ஆனா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.